இந்த காணொளியில சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பொழுது நாடளாவிய ரீதியில பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய விடயம் என்றது இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தான். அந்த வகையில அடுத்தடுத்ததான பல அதிர்ச்சியான உண்மைகளும் அதிரடியான கைதுகளும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல தற்பொழுது அடுத்ததாக ஒரு அதிரடி கைது ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த கைது செய்யப்பட்ட நபர் யார், எதற்காக கைது செய்யப்பட்டார், அவரின் பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் உண்மைக்குமே வாயடைத்து போவீர்கள். அப்படியான பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த நபர் யார், எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற விவரங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இவற்றையெல்லாம் கடந்து அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து கொழும்பிலிருந்து வெளியேறியது நீங்கள் அனைவருமே அறிந்த ஒரு விடயம் தான். அது தொடர்பாக தற்பொழுது அவருக்கு வீடு வழங்குறதுக்கு ஒரு தமிழர், இலங்கை தமிழர் ஒருவர் முன் வந்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அது மாத்திரமல்லாமல் அடுத்ததாக சுற்றி சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகளால் சூழப்பட்ட ஒரு குடும்பம் என்றால் நிச்சயமாக அது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய குடும்பம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் அவருடைய மகன் சம்பந்தப்பட்டும் கூட, அதாவது நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சம்பந்தப்பட்டும் கூட தற்பொழுது நீதிமன்றத்துல ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. அது குறிப்பாக சொல்ல போனால் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. ஆகவே அது என்ன விவகாரம் என்றதை வந்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எல்லாவற்றையும் விரிவாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த இந்தோனேஷியாவிலே கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களை அவர்களிடம் மேற்கொள்ளப்படக்கூடிய விசாரணைகள்ல இருந்து பல அதிர்ச்சியான உண்மைகள் வெளிவந்த வண்ணமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல இந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த மூலப்பொருட்களை அண்மையிலே வந்து ஒரு பெருந்தொகையான மூலப்பொருட்களை மீட்டிருந்தார்கள் இல்லையா? அது தொடர்பாகத்தான் இந்த ஒரு கைது நடவடிக்கை நடந்திருக்கின்றது. உண்மைக்குமே இதிலே எல்லாரும் சந்தேகிப்பது போன்று இது வந்து அதிகாரிகளின் கைகளில், அதாவது அவர்களினுடைய ஆதரவு இல்லாமலா இவ்வாறான பெரிய பாரதூரமான த தவறுகள் இலங்கையில நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் எண்ணலாம். உண்மைக்குமே அவர்களினுடைய ஆதரவோட தான் நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் இதுவரைக்கும் சினிமாக்களிலே தான் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இது இலங்கையிலே தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விடயமும் கூட. அந்த வகையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லினால் இந்த அண்மையிலே ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்த, அதாவது உற்பத்தி செய்யறதுக்கு என்று சொல்லி பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருட்கள் மொத்தமாக ஐம்பதாயிரம் கிலோகிராம் பாகி பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு வரப்பட்டது அப்படி என்று சொல்லி சந்தேகிக்கப்படக்கூடிய இந்த ஐம்பதாயிரம் கிலோகிராம் மூலப்பொருட்களை மீட்டிருந்தார்கள் இல்லையா? அதிலே இருந்து ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு டிப்பர் வாகனத்திலே வேறொரு பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகத்தான் ஒரு கைது இப்பொழுது நடந்திருக்கின்றது. இன்னும் விளக்கமாக சொல்ல போனால் அந்த ஐம்பதாயிரம் கிலோகிராம் மூலப்பொருள்ல இருந்து மொத்தமாக ஏழாயிரம் கிலோகிராம் மூலப்பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிப்பர் வாகனத்திலே ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அந்த டிப்பர் வாகனத்தினுடைய உரிமையாளரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த உரிமையாளர் வந்து பாத்தீங்கன்னா பாணாந்துறை அலுபோ முல்லவில வசிக்கக்கூடிய ஒரு பிரபல தொழிலதிபர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு வாகன உரிமையாளர் இருக்கின்றார் இல்லையா, அந்த டிப்பர் வாகனத்தினுடைய உரிமையாளர், அவர் நேரடியாக இதற்குள்ளே தொடர்புபட்டிருக்கிறார் என்று கேட்டீங்கன்னா இல்லை. அவரிடமிருந்து ஒரு நாளுக்கு என்று சொல்லி இருபதாயிரம் தினசரி வாடகை அடிப்படையில வேறொருவர் வந்து இரண்டாவது நபர் ஒருவர் வந்து பெற்றிருக்கின்றார். அந்த பெற்றவர் இதிலே ஈடுபட்டிருக்கிறார் என்று கேட்டீங்கன்னா அவரும் இல்லை. அவர் என்ன செய்திருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு நபரிடம், இன்னும் ஒரு ஓட்டுநரிடம் கொடுத்துதான் அந்த ஏழாயிரம் கிலோகிராம் போதைப் பொருட்களை குறிப்பாக அந்த மித்தனியாவில் இருக்கக்கூடிய தலாவ எனப்படக்கூடிய பகுதிக்கு வந்து அந்த ஓட்டுநரை வந்து அந்த டிப்பர் வாகனத்தை கொண்டு செல்லும்படியாக பணித்திருக்கிறார். அதன் பின்னராக அந்த ஓட்டுநரும் வந்து மித்தனியா பகுதிக்கு கொண்டு சென்று அங்கே இருக்கக்கூடிய தலாவையில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் இருந்து அந்த மூலப்பொருட்களை ஏற்றிக்கொண்டு அவர் அதன் பின்னராக நுவரெலியாக்கு கொண்டு செல்லதாக கொண்டு சென்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்துல உண்மைக்குமே சொல்ல முடியாது என்ன அப்படின்னா இதிலே இது போதைப் பொருளை பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த வாகனத்தை வாடகைக்கு எடுக்கின்றார்கள் என்றது அந்த உரிமையாளருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியும் சொல்ல முடியாது. ஒருவேளை இந்த மூவரினுடைய ஆதரவுடனுமே இந்த ஒரு தவறு நடந்திருக்கலாம். அதனால் தான் தற்பொழுது அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த விசாரணைகளினூடாக தெரிய வரும் என்ன அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அதன் பின்னராக நுவரெலியாவுக்கு கொண்டு சென்றதன் பின்னராக அவர்கள் அந்த வாகனத்தை ஒரு தரைப்படத்திலே நிறுத்தி வைக்க வேண்டும் என்றதுக்காக அங்கு இருக்கக்கூடிய ஒரு தங்குமிடத்துல வந்து தங்குமிட விடுதியில வந்து அதனை நிறுத்தி வைக்கிறதுக்காக முயற்சி செய்திருக்கின்றார்கள். ஆனாலுமே அந்த விடுதியினுடைய உரிமையாளர் சந்தேகத்தின் பேர்ல இல்லை, இங்கெல்லாம் நீங்கள் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கின்றார். அதன் பின்னராக சில நாட்கள் கழித்து அந்த டிப்பர் வாகனத்தை வந்து பழுது பார்த்து விட்டு அதன் பின்னராக கந்தானையில் இருக்கக்கூடிய தொடருந்து வீதிக்கு அருகில் உள்ள வீட்டிற்கு வந்து அவர்கள் கொண்டு சென்றிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில ஒரு சில நாட்களின் முன்னராக களுத்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சாரதியை வந்து கைது செய்திருந்தார்கள். அதன் பின்னராகத்தான் தற்பொழுது அந்த உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவற்றையெல்லாம் தாண்டி அந்த மித்தனிய தலாவ பகுதியில வசிக்கக்கூடிய ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரியையும் வந்து வருகின்ற நாட்களிலே கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் ஏற்கனவே நான் சொன்னது போன்று எந்த ஒரு அதிகாரியின் ஆதரவு இல்லாமல் நிச்சயமாக இவ்வளவு ஒரு பெரிய தவறு நடந்திருக்காது. ஆகவே அதன் அடிப்படையில் அவருமே கைது செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உண்மைக்குமே அடுத்தடுத்ததாக இந்த விசாரணைகள் வந்து மும்முரமாகத்தான் நடக்கின்றது, நேர்மையாகத்தான் நடக்கின்றது. மக்கள் இதை இது பற்றி நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கலாம் என்றதை வந்து சொல்லாமல் செயல்களினூடாக காட்டிக் கொண்டிருப்பது போன்றுதான் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். தற்பொழுது இரண்டாவது விடயத்தை பற்றி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய விவகாரம். முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து தற்பொழுது கொழும்பிலிருந்து வெளியேறி அவர் வந்து தங்காலை பகுதிக்கு வந்து சென்று விட்டார் என்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே தற்பொழுது அவருக்கு நாங்கள் வீடு வழங்குகின்றோம், கொழும்பிலேயே வந்திருங்கள், எங்களுடைய சொகுசு மாளிகைகளை எங்களுடைய ஆடம்பர வீடுகளை நாங்கள் தருகின்றோம் அப்படின்னு சொல்லி நால்வர் முன் வந்திருக்கிறதாகவும் அந்த நால்வருக்குள்ளே ஒரு இலங்கை தமிழரும் உள்ளடங்குகின்றார் அப்படி என்று சொல்லி நான் சொல்லவில்லை. இதனை சொன்னது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து கொழும்பிலிருந்து வெளியேறது வெளியேறியது சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புகின்ற சமய சமயத்துல தான் அவர் இந்த ஒரு விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். இருந்தாலும் அந்த வீடுகள் தேவையில்லை, ஏனென்றால் அவர் சிறிது காலத்துக்கு தங்காலையிலே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்திலே சொல்லியிருக்கின்றார். உண்மைக்குமே அந்த தமிழர் ஒருவர் அவருக்கு வீடு வழங்க இருக்கின்றார் என்ற ஒரு தகவல் எந்த அளவிற்கு உண்மை, யார் அவர் என்றதெல்லாமே தெரியாது. அவர்கள் ஒருவேளை மக்களை வந்து நம்ப வைக்கிறதுக்காக, மக்கள் அனைவருமே மஹிந்த ராஜபக்ஷ மீது அன்பு வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நம்ப வைக்கிறதுக்காக அப்படி ஒரு தகவல்களை சொன்னாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் தமிழர் வந்து ஒரு வீடு கொடுக்க இருக்கிறதாக அந்த ஒரு தகவலை அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஆகவே இது தொடர்பில் நீங்களுமே உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழக்கூடியவர்கள் இவ்வாறு யாராவது முன் வருவீர்களா என்றதை வந்து நீங்களே கருத்து பரவலை சொல்லிவிட்டு போங்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது தகப்பனை தொடர்ந்து மகனுக்குமே அடுத்த சர்ச்சை என்கின்ற மாதிரியாக நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து அடுத்த ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து அவரினுடைய திருமணத்துக்கு, அதாவது நாமல் ராஜபக்ஷவினுடைய திருமணத்துக்கு வந்து பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்திற்கான கட்டணத்தினை வந்து இன்னும் இலங்கை மின்சார சபைக்கு வந்து அவர் செலுத்தவில்லை, அந்த பணத்தினை வந்து இன்னும் செலுத்தவில்லை அப்படி என்று சொல்லித்தான் அவர் மீது ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. ஆஹ் குறிப்பாக அரசியல் அமைப்பின் கீழ் பொதுமக்களினுடைய அடிப்படை உரிமைகளை மீறி இருக்கிறதாக அந்த ஒரு வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கின்றது. உச்ச நீதிமன்றத்துல தான் இதனை ஒரு வழக்கறிஞரே அவர் வந்து சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு அந்த வழக்கறிஞர் தாக்கல் செய்த அந்த ஒரு மனுவை வந்து இன்றைக்கு விசாரிக்கிறதுக்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மைக்குமே ஒன்றில் இரண்டில் மொத்தமாக அதாவது பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கூட சாதாரண மக்கள் கட்ட முடியாமல் அல்லது அப்படி கட்ட தவறினால் மின்சாரம் துண்டிக்கப்படக்கூடிய அந்த நேரத்துல இரண்டு மில்லியன் ரூபாய்க்கும் மேல் வந்து பணம் செலுத்தப்படாமல் இருந்திருக்கின்றது. அது தொடர்பாகத்தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. உண்மைக்குமே இதற்கான பதிலை அவர்கள் சொல்லியே ஆக வேண்டும். அடுத்தடுத்த கட்டங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. ஆஹ் இது மட்டுமல்லாமல் இது தொடர்பான ஒரு கருத்துக்கள் என்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது யாராவது உங்களினுடைய வீட்டில் இவ்வாறு மின்சாரம், அதாவது உங்களினுடைய மாதாந்த தவணை பணங்களை கட்ட தவறியதால மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு இரண்டு மில்லியன் ரூபாய் பணத்தினை அவர்கள் கட்ட தவறி இருக்கின்றார்கள். இவ்வளவு காலமாக அவர்களுடைய திருமணம் நடந்தது எப்பொழுது, இவ்வளவு காலமாக சென்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய எண்ண கருத்து என்னன்றதை கருத்து பரவலை பகிர்ந்து விட பகிர்ந்து விடுங்கள். அது மட்டுமின்றி இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. இந்த காணொலியை இனியவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.